திண்டுக்கலுக்கு அம்மா வீட்டுக்கு கல்யாணத்துக்கு பின்னாடி நாங்கள் வரும்போதெல்லாம் இந்த வேர்க்கடலை வறுத்த கடலை வாங்கி புட்டு அவிச்சு எங்களுக்கு தொக்குருண்டை செஞ்சு தருவாங்க. இப்போல்லாம் அப்பா வந்து உரல்ல இடிக்க முடியாத காரணத்தினால அம்மா சிம்பிளாக இன்றைக்கி உருண்டை செஞ்சு தர போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
வறுத்த கடலைங்களாம்மா?
ஆமாம், வறுத்த கடலை. நல்லா 3 கட்ட கடலை பருப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ம்.
இந்த குழந்தைங்களுக்கு வந்து இப்போ குட்டீஸுங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியான உணவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இதை நம்ம தொலியை எடுத்துட்டு இதை மிக்சியில் போட்டு இதையும் ஏலக்காயும் மிக்சியில் போட்டு அடுத்து இந்த மண்டவெல்லத்தையும் போட்டு உருண்டை போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்க போக வர போக வர எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. சரிங்களா?
இந்த கடலை எங்கேங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம மாரியம்மன் கோயில்கிட்ட பொரிகடை கடலையில் அந்த கடலை பருப்பு நல்லாயிருக்கும்.
திண்டுக்கல் மாரியம்மன் கோயில் ரோட்டில்.
ஆமாம், திண்டுக்கல் மாரியம்மன் கோட்டை மாரியம்மன் கோயில்கிட்ட பொரிகடலை கடை இருக்குப்பா அந்த லைனில்.
ம்.
அங்கே வந்து தான் இப்படி பருப்பு கிடைக்கும்.
ம். வறுத்த கடலைன்னே சொல்லி வாங்கிக்கிவீங்க.
ஆமாம், வறுகடலைன்னே கேட்டு வாங்கணும்.
உப்பு போட்டு வறுத்த கடலை.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ம்.
நல்லா வறுத்துருக்குறாங்க.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து மாதம் மாதம் ஜாமான் வாங்கும்போது எங்கள் அப்பா இந்த கடலையை வாங்கி வீட்டில் வச்சுருவாங்க.
ம்
எங்களுக்கு ஸ்நாக்ஸுன்னு எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி தாங்க உருண்டை பிடிச்சி தருவாங்க.
ம்.
அதையும் இன்றைக்கி என்னோடய பையனுக்கு செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கொசரம் வந்து வாங்கிட்டு வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 1 கிலோ இருக்குமாம்மா? 1 கிலோவுக்கு வந்து மண்டவெல்லம் எத்தனை கிலோம்மா?
1 கிலோ அரை கிலோ போதும்.
அரை கிலோ. ரொம்ப தித்திப்பாக இருக்காதாம்மா?
இல்லை, உருண்டை போட கரெக்டாக வந்துடும்.
சரி, ஏலக்காய் வந்து உங்களுக்கு ஃப்ளேவருக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இப்போ மூணையும் வந்து பவுடர் அடிச்சுட்டு வந்துடலாம். என்னம்மா?
ம், சரிப்பா. இந்த தொலியை எடுக்கும் பொழுது அந்த மூக்கையும் நம்ம எடுத்துடணுங்க. இந்த மூக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பித்தம்னு சொல்லுவாங்க.
பித்தம்.
அதனால் இதை எடுத்துருங்க.
சுத்தம் செய்த வறுகடலை ஏலக்காய் ஃப்ளேவருக்கு ஒரு 4-5 போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு திரும்ப மண்டவெல்லத்தையும் நுணுக்கி 1-2 போட்டு நம்ம மிக்சி ஜாரில் நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு தகுந்தாப்புல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதுக்கு மேலே அரைக்கக்கூடாது, முக்கால் பக்குவம் தான் இதோடைய பக்குவம். இதுக்கு மேலே நம்ம அரைச்சோம் அப்படின்னா பீனட் பட்டர் அளவுக்கு வந்து ரொம்ப மெல்ட் ஆயிரும். ஏன்னா அதில் இருக்க இனிப்பு சுவையும் கடலைப்பருப்பில் இருக்க எண்ணெய் பிசுப்பு தன்மையும் வந்து அந்தளவுக்கு மாறிடும். இதுதான் கரெக்டான பக்குவங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த உருண்டை 15 நாள் ஆனாலுமே கெட்டு போகாதாங்க. நெய்யை வந்து கையில் தடவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா இன்னும் கமகமன் வாசனையோட சூப்பராக இருக்கும். நம்ம மறந்த பாரம்பரியமான இந்த உருண்டையை குழந்தைங்களும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்கள். பாய்.